Galaxon Power Tools வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Angle Grinder Stand வந்து இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். போன வாரம் நம்ம எப்படி ட்ரில் ஸ்டாண்ட் அறிமுகப்படுத்தணுமோ அது மாதிரி ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ணி ஸ்டாண்டை யூஸ் பண்ணி ஆங்கிள் கிரைண்டரை ஒரு கட் ஆஃப் மிஷின் மாதிரி யூஸ் பண்ணுறக்குள்ள ஸ்டாண்டு வந்து இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இந்த ஸ்டாண்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட அட்வான்டேஜை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சு பயன்படுத்துகிறவங்க பார்த்து இதை வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கட் ஆஃப் மிஷினை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இதை வச்சு பயன்படுத்தலாமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. அப்படி இது பண்ண முடியாது. இது வந்து மைனர் ஒர்க்கு. கட் ஆஃப் மிஷினை பயன்படுத்த முடியாத இடங்கள்னு சிலது இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன வேலைக்காக நம்ம ஒரு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் டூ வீலரில் நீங்கள் கட் ஆஃப் மிஷினை தூக்கிட்டு போய் வேலை பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வெட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு இப்போ இதெல்லாம் சின்னதை எடுத்துகிட்டு போயிட்டு நீ அந்த வேலையை ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடலாம். அதே மாதிரி கட் ஆஃப் மிஷினை சில இடங்களுக்கு உள்ளே கொண்டு போக முடியாது, பெரிய சைஸாக இருக்கும், வச்சு வெட்ட முடியாத அந்த மாதிரி இடங்களுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி உட் ஒர்க்குக்கு பயன்படுத்துகிறவங்க நீங்கள் வந்து இதில் வயசு கீழே இருக்க வயசு பார்த்தீங்கன்னா நல்லா கிராஸ் கட்டிங்லாம் பயன்படுத்துகிற மாதிரி வயசு இருக்குது. நீங்கள் சட்டங்கள்லாம் கட் பண்ணலாம். 5 இன்ச்சு 4 இன்ச்சு பிளேடு அதெல்லாம் போட்டு நல்லா நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஸ்டீல் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சேஃப்டியான ஒரு விஷயம் இங்கே சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் பயன்படுத்துகிற இதில் வந்து 4 இன்ச்சு இல்லைன்னா 5 இன்ச்சு Angle Grinder தான் இதில் பயன்படுத்த போகிறோம். அதனால் கட்டிங் வீல் வந்து 1 mm கட்டிங் வீல் தான் இதில் நம்ம பயன்படுத்துவோம். அதனால் நீங்கள் 1 mm கட்டிங் வீல் வந்து 14 இன்ச்சு கட் ஆஃப் மிஷினில் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப பவர் கொடுத்து ஒரு ஸ்டீலை நீங்கள் கட் பண்ணுற மாதிரி எல்லாம் அழுத்திடக்கூடாது. ஏன்னா 1 mm கட்டிங் வீலோட தாங்குதிறன் என்னென்னு உங்களுக்கும் தெரியும். அது வந்து 11,000 RPM உள்ள ஒரு ஆங்கிள் கிரைண்டரு. நம்ம வேகமாக அழுத்தத்தை கொடுத்தோன்னா வீலு உடஞ்சி செதறி வேலை பார்க்குறவங்களுக்கு சின்ன காயங்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் பயன்படுத்துங்க. லேசாக ரொம்ப ரஃப்பாக வந்து நீங்கள் அழுத்திடாமல் ஓரளவுக்கு நார்மலாக வச்சு அப்படியே வெட்டிக்கிட்டே இருந்தால் அழகாக வெட்டுது. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கணும். சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சேஃப்டி கார்ட்ஸ்லாம் அதில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்குங்க. இன்ஸ்டலேஷன் வீடியோ பேக்ரவுண்டில் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இன்ஸ்டால் பண்ணி முடித்தோடனே Angle Grinder எந்த விதமான மூவ்மெண்ட் இல்லாத அளவுக்கு அந்த சைடு சப்போர்ட்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா, அந்த சப்போர்ட்ஸ் எல்லாம் மாட்டியாச்சான்னு நல்லா பார்த்துக்குங்க. அதெல்லாம் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி என்ஜினியரிங் ஒர்க் பார்க்குறவங்க வந்து நம்ம கையில் கட் பண்ணுற காட்டில் சில பீஸ் வந்து அக்யூரேசி அந்த 1 mm அக்யூரேட்டாக கட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அழகாக பென்சிலில் மார்க் பண்ணிவிட்டு இதை வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நான் அழகாக கட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இதில் உள்ள அட்வான்டேஜ். அந்த மாதிரி இதில் உள்ள நல்ல விஷயங்களுக்காக இதை வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம ட்ரில் ஸ்டாண்டு ஃபேஸ்புக்கில் ஆட் போடும்போது நிறையா பேர் வந்து கீழே இருக்க பேஸெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும், அது 2 தடவை அழுத்தும் போது உடஞ்சி போயிடும் அப்படிலாம் கமெண்ட் எழுதியிருந்தாங்க. ட்ரில் ஸ்டாண்டு வாங்கினவங்களுக்கு தெரியும், அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி எல்லாமே நல்லா உறுதியாக தான் இருந்தது.
இதுலேயும் ஆங்கிள் கிரைண்டரில் பேஸெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டான பேஸு. நீங்கள் ஆங்கிள் கிரைண்டர் மாட்டினோடனே ஒரு பக்கமாக சாஞ்சிடுறதோ இல்லை வெயிட் வச்சோடனே ஏதாவது ஒரு பக்கமாக அந்த மாதிரியெல்லாம் சாயாது. அதே மாதிரி ஆங்கிள் கிரைண்டர் ஃபிக்ஸ் பண்ணுற அந்த இடங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல போல்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. எல்லாமே மெட்டல் பாகங்கள் தான் இதில் இருக்குது. எல்லாமே சேஃப்டி கார்டு மட்டுமே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் அந்த இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக. மற்ற எல்லா பாகமுமே நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல மெட்டலில் செஞ்சுருக்காங்க. நாலு படம் உழைக்கிற மாதிரி இது செஞ்சுருக்காங்க. இந்த ஸ்டாண்டு தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.